காசு பாக்குறதா இருக்கலாம் அது வந்து ஷார்டமா இருக்கலாம் ஒண்ணு அது எல்லா துறையிலையும் நடக்குது கோயில் சொத்துல நடக்கட்டும்னு சொல்லிட்டு அத சிவன் பாத்துக்கிடுவாருன்னு விட்டுடலாம் ரெண்டாவது காரணம் எதுவாக இருக்கும்னா கும்பாபிஷேகம் நடக்கத்துல பொதுமக்கள் யாரும் இங்க வரக்கூடாது இந்த இடத்துல தடுப்ப போட்டுட்டு அந்த கேரை வச்சுட்டு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சொல்லி டிக்கெட் வித்து இந்த இடத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம் இரண்டாவது நோக்கம் இதை எல்லாரையும் தடுத்து மூன்றாவது ஆழமான நோக்கம் நான் பயப்படுறது என்னதுன்னா கூடலாம் அப்படிங்கிற ஒரே இடம் வந்து கோயில் மட்டும்தான் கோயிலுக்கு உள்ளதான் நூத்தி நாற்பத்தி நாலோ நூத்தி தொண்ணூத்தி நாலோ போட முடியாது கடவுளை பார்த்த கோயில் இந்த கோவிலுக்குள்ள தமிழ்நாட்டில் எல்லா கோவிலுக்குள்ளயுமே உள்ள போறத தடுப்பு போட்டு நிறுத்தி அதை வந்து சென்ட்ரல் ஜெயில் மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நம்ம உள்ள வர இந்த மாதிரி பேச முடியாது அப்படி இருக்கும் போது எல்லா இடத்துலயும் எப்ப வேணாலும் ஒன் பாயிண்ட்டி ஒரு போட்டு அந்த பேரே தூக்கலாம் அதனால இது ஏன்னு கேட்டீங்கன்னா இதே மாதிரியான ஒரு தடுப்பு இந்த தமிழ்நாட்டுல உள்ள எல்லா சர்க்கும்னாலே போட முடியுமா எல்லா பள்ளிவாசல்னாலயும் போட முடியுமா ஆட்களை க்யூல உள்ளவனு முடியுமா அப்படி இருக்கும் போது இந்து கோபுல உள்ள வரத்துக்கு மட்டும் ஏன் இந்த இது இப்ப திருச்செந்தூர்ல ஆரம்பம் இது பூரா தமிழ்நாட்டுலயே நடக்கும் நம்ம உள்ள ஏன்னா நமக்கு ஒரு இது அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்துட்டு நான் உட்பட முட்டாள்தனமா இருந்துட்டோம் அறுபத்தி ஏழு வருஷமா முட்டாளா இருந்துட்டோம் படுமுட்டாளா என்னுடைய என்னுடைய குடும்பம் என் மனைவி என்னுடைய குழந்தைகள் அவனுடைய படிப்பு வேலையும் ஒதுங்கிட்டோம் அந்த மாதிரி ஒதுங்கினதுனால நம்ம கூட வேண்டிய ஒரே இடம் நாலு பேர் பேசணும்னா வீடுகளில் கூட போய் பேச மாட்டோம் நீதான் நமக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு ஈகோன்னு இருக்குது ஆனால் கோவில்ங்கிற தான் இப்ப கூடி பேசறதுக்காக ஒரு ஒரு நினைப்பா வந்திருக்குது அதுதான் சென்னிமலையிலேயும் திருப்பங்குறத்திலையும் வந்த காரணமே அதை ஒடுக்கிறதுக்காக உள்ள ஆழமான காரணம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவிலையும் கோவிலுக்குள்ள போக முடியாம கூடுவதற்கு இடம் இருக்காது பொது இடத்துல கூடும் போது நிறுத்தினாங்களே இந்த மழை நிறுத்தலாம் தயவுசெய்து இந்த கோயிலில் எல்லா கோவிலுமே தடுப்பு எடுக்கணும் அதுதான் அந்த போராட்டம் தான் நீங்க நடத்தணும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் பாக்கி உங்களுடைய இஷ்டம்